என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் ஒன்றிய அரசனின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில துணை செயலாளர் ஆதித்யன், நகர பொருளாளர் கார்த்திகேயன், துணை செயலாளர் கோவிந்தராஜன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் தர்மலிங்கம், முருகேசன், சுரேஷ், முனியப்பன், சத்யகுமார், மகளிரணி பொறுப்பாளர்கள் செங்கதிர், சங்கீதா, பார்வதி, ரம்யா, வள்ளி, விசாலாட்சி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மலர் அஞ்சலி செலுத்தினர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தியும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதியை கைது செய்ய வலியுறுத்தியும் கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி அம்பேத்கர் திடலில் கிழக்கு மாவட்ட விசிக சார்பில் மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் கோபி என்கிற பேரறிவாளன் அவர்கள் தலைமையிலும், மண்டல செயலாளர்கள் அன்பு சகோதரர் களக்காடு சுந்தர் மற்றும் அன்பு சகோதரர் முரசு தமிழப்பன், அண்ணன் பகலவன் உள்ளிட்ட தோழர்களுடைய முன்னிலையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் PR Gavai அவர்கள் மீது காலணி வீசிய கிஷோர் என்கிற அந்த வழக்கறிஞரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதற்காக போராட்டம் நடத்தி திரும்பிய எழுச்சி தமிழர் வாகனத்தில் நடிகர் வடிவேலை நாடகமாடுவதைப் போல குறுக்கே வண்டியை விட்டு ரவுடித்தனம் செய்த ஒரு பாலியல் குற்றவாளி ராஜீவ்காந்தி என்கின்ற வழக்கறிஞர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக மோடி அரசுக்கு நாம் சொல்வதெல்லாம், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு நீதிபதிக்கு அவமதிப்பு ஏற்படுகின்ற பொழுது இதுவரை மோடி நேரடியாக சென்றோ அல்லது உள்துறை அமைச்சர் நேரடியாக சென்றோ அவருக்கு பாதுகாப்பு குறித்து எந்த விளக்கமும் இல்லை. உடனடியாக அதை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்திய ஜனநாயகத்துக்கு அவர்கள் அவமதியாக செய்திருக்கிறார்கள். பதவி விலக வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாம் வைக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் ஒஞ்சையரசன் நினைவு தினத்தை ஒட்டி திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட விசிக அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் செஞ்சோடர் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் 50 பெண்களுக்கு சேலையும் 50 ஆண்களுக்கு வேட்டியும் அசைவ உணவும் வழங்கப்பட்டது. இதில் மேற்கு ஒன்றிய செயலாளர் வேலு, மருத்துவமனை மாநில செயலாளர் மருத்துவர் ஞானசேகரன், கலை இலக்கிய பேரவை மாநில செயலாளர் கவிஞர் யாழன் ஆதி, ஒருங்கிணைப்பாளர்கள் மாதனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்தர், வாணியம்பாடி நகர செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட அமைப்பாளர் நூருல்லா, தொழிற்சங்க மாவட்ட அமைப்பாளர் தமிழ்ச்செல்வன், கிழக்கு ஒன்றிய பொருளாளர் வெங்கடேசன், ஒன்றிய துணை செயலாளர் சாமி, பிரேமகுமார், சுரேஷ்குமார், ஒன்றிய செயலாளர் சரவணன், அகரம் மதன்குமார், இளைஞரணி செயலாளர் மகிமைதாஸ், மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் ஹரி, கலைவேந்தன், துளசி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓம் பிரகாசம், திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர். இன்று மகத்தான தலைவர் முனைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவருடைய நம்பிக்கை நட்சத்திரம், அவருடைய கொள்கையை தமிழகம் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் கொண்டு போய் சேர்த்த மிகப்பெரிய ஒரு கிறிஸ்துவ மதத்தை எப்படி பரப்பார்களோ அப்படி விடுதலை சிறுத்தை கட்சியின் அண்ணன் எழுச்சி தமிழர் கொள்கையை தமிழகம் உள்ள அனைத்து மாவட்டங்களும் பரப்பியவர் ஐயா ஓஞ்சியாசன் அவர்கள். அவருடைய இழப்பு பெரிய இழப்பு, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நம்பவும் முடியவில்லை என்று எப்போதெல்லாம் தலைமை செல்கிறேனோ அப்போதெல்லாம் அந்த தலைமை அலுவலகம் வெறிச்சோடி கிடப்பதை காணும் போது என்னால் என்ன சொல்வது என்று தெரியவில்லை என்று அண்ணன் எழுத்தமிழ் கூறுவது மிக வருத்தம் அளிக்கிறது. இன்று என்னை போன்ற எத்தனையோ தொண்டர்களை அண்ணன் எழுச்சி தலைவருக்கு அடையாளம் காட்டி எங்களுக்கு ஒரு தொண்டனை தலைவனாக்கிய மிகப்பெரிய பெருமை ஐயா ஓஞ்சியாரசு அவர்களை சாரும். அவருடைய 2ஆம் ஆண்டு நினைவாண்டில் இன்று ஏழைகளுக்கு சேலை வேட்டி வழங்கியதோடு அனைவருக்கும் ஆம்பூர் பிரியாணி வழங்கினோம். இதற்கு அத்தனை நிர்வாகிகளும் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அவர்களும் நன்றி கூறுகிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் மீது அவதூறு பரப்பும் வகையில் முகநூல் வீடியோ பதிவிட்ட பெரம்பூரில் உள்ள பாஜகவை சேர்ந்த பாரதி மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை ஓட்டேரி காவல் நிலையத்தில் விசிக சார்பில் வடசென்னை மேற்கு மாவட்ட அமைப்பாளர் அன்பு தலைமையில் புகார் மனு வழங்கப்பட்டது. அப்போது செல்வம், அம்பேத்வளவன், திலகராஜ், விஜய், கண்ணப்பன் உள்ளிட்ட ஏராளமான விசிக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
சமூக வலைதளங்களில் தொடர்ந்து எமது கட்சி தலைவர் எழுச்சி தமிழ் அவர்களை அநாகரிகமாக பாஜக சாதிவெறி கும்பல் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் பேசி வருகிறார்கள். அதேபோல் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பாரதி என்பவர் எமது கட்சி தலைவர் அவர்களை மிகவும் கீழ்த்தரமாகவும் அநாகரிகமாகவும் விமர்சித்திருக்கிறார். அவர் மீது உடனே கைது செய்து நடவடிக்கை எடுக்க சென்னை பெருநகர துணை ஆணையாளர், புளியந்தோப்பு காவல் துணை ஆணையாளர் அவர்களும் புகார் கொடுத்திருக்கிறோம். தமிழக அரசு காவல்துறை விரைந்து இது போன்ற சமூக ஊடகங்களில் ஒரு பதற்றத்தை உருவாக்கி சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயற்சி செய்து வரும் இது போன்ற சாதி வெறி பாசிச பாஜக கட்சியை சேர்ந்த சனாதன சாதி வெறியர்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்தில் எமது கட்சி தலைவர் எழுச்சி தமிழ் அவர்களை தொடர்ந்து அநாகரிகமாக விமர்சனம் செய்தும் இதன் மூலம் சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயற்சி செய்யும் இது போன்ற விஷமிகள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் பாண்டி நகர் பகுதியை சேர்ந்தவர் ஜெகதீஸ்வரன். இவரது மகள் கார்த்திகா செங்கப்பள்ளி அருகே இயங்கி வரும் ஸ்ரீகுமரன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து முடித்துள்ளார். இந்த மாணவி 7ஆம் வகுப்பு சேரும்போது பள்ளி நிர்வாகம் சார்பில் 12ஆம் வகுப்பு வரை கட்டணமில்லாமல் இலவசமாக படிக்க வைக்கிறோம் என கூறி கட்டாயப்படுத்தி பள்ளியில் சேர்த்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாணவி 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் 2.50 லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்தினால்தான் மாற்று சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் வழங்கப்படும் என நிர்வாகம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மாற்று சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் சான்றிதழை வழங்காத பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விசிக மாநகர் மாவட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சந்தித்து புகார் மனு வழங்கப்பட்டது. அப்போது வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம், மாவட்ட நிர்வாகிகள் தர்மராஜ், ராமச்சந்திரன் மற்றும் மாணவியின் பெற்றோர் உடன் இருந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் செங்கப்பள்ளி அருகே உள்ள ஸ்ரீகுமரன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தனியார் அறக்கட்டளை என்கிற பெயரில் ஏழை எளிய மாணவர்களை வீட்டில் போய் அழைத்து சென்று அவர்களுக்கு மூளைச்சலவை செய்து மாணவர்களை பள்ளியில் சேர்த்தனர். ஆனால் அவர்கள் சேவை மனப்பான்மையில் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் கல்வி வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டாக வந்து பயன்படுத்துகிறாங்க. எப்படி அப்படின்னா, அறக்கட்டளையின் பேரில் சேர்த்திட்டு இப்போ 9ஆம் வகுப்புலேயே அவங்களால முடியாது, நாங்கள் வெளியே போகிறோங்கிற அளவுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அவங்க 9ஆம் வகுப்புலேயே போய் டிசி கேட்டிருக்காங்க, அவங்க கொடுக்கல. இதுக்கிடையில் லாக்டவுன் வந்துருச்சு. லாக்டவுனில் 3 வருஷம் ஓடிடுச்சு. இப்போ 12வது முடிச்சு 3 வருஷம் ஆச்சு. கார்த்தியாங்கிற பொண்ணு 12வது முடிச்சு 3 வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் கல்லூரி வந்து போக முடியல. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ போய் டிசியும் மார்க் ஷீட்டும் கேட்டால் 2,50,000 ரூபா நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி 3 வருஷமா இந்த பொண்ணுடைய படிப்புக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டிருக்கிறாங்க மேற்படி நிறுவனம், கல்வி நிறுவனம். எனவே தமிழக அரசு உடனடியாக வந்து அந்த மேற்படி கல்வி நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுத்து இந்த பொண்ணுக்கு மேற்படிப்பு படிக்க உதவி செய்யணும்னு சொல்லி விடுதலை சிறுத்தையின் சார்பில் கோரிக்கையாக வைக்கிறோம். அந்த பொண்ணு இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரோட மனு கொடுக்க இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளோட வந்திருக்கு.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.